ராசிக்கு பத்தாவது வீடு மகர ராசி. கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க. சனி பரமாத்மாவுடைய ராசி. ஆன்மீக தொடர்புல இருந்தா ஒரு குறை கிடையாது. இந்த மகர ராசிக்கு அதிபதி சனி பகவானா இருக்கிறதுனால படிச்ச ஜாதகம். ஒரு குறிப்பிட்ட காலத்துல அரசு வேலைகளோ அதிகாரண தோரணையான ஒரு வேலையும் செய்யலாம். ஏன்னா மூணு நட்சத்திரம் இந்த ராசியில இருக்கு. உத்ரா நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம். இந்த உத்ரா நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான், திருவோண நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திர பகவான், அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இந்த மூணு ராசியுமே சனி பகவான் தான். அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய் இருக்கிறதுலே ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்றவர் சனி பகவான். இந்த சனி பகவானுடைய நட்சத்திரத்துல சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணு பேரும் இருக்கிறனால சூரியன் உக்ரம், கோபம் அதிகம். சந்திரன் நல்ல மனநிலை இருக்கும், செவ்வாய் கம்பீரம் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இடுப்புக்கு கீழே பலன் இருக்காது. பல்லு வலி அதிகம் வரும், காது வலி அதிகம் வரும். படித்த ஜாதகம் கூட நல்ல டீச்சராக இருக்கலாம், ஹெட்மாஸ்டராக வரலாம், ப்ரொஃபஸராக வரலாம், இராணுவ வீரராகவும் இருக்கலாம், உயர் அதிகாரியாகவும் இருக்கலாம், காவல்துறையில் சாதாரணமாகவும் இருக்கலாம், ஐ நல்ல ஒரு பெரிய ஐஜியில் பெரிய லெவலுக்கு வரக்கூடிய தன்மையும் இந்த மகர ராசி தான். மகர ராசியில பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட வயது முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே உங்களுக்கு ஏழரை சனி நடக்கும். அப்படி முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஏழரை சனி நடக்கக்கூடிய பெண்கள் மண்ணையும் இழப்பீங்க, பொண்ணையும் இழப்பீங்க. பல அவமானம் அவப்பேர்லேருந்து சந்திக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. ஏழரை சனி நடுப்பகுதின்னு சொல்லுவோம். கணவனுக்கு துரோகம் பண்ணக்கூடிய நேரமும் உண்டு. மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணுவாங்க, கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணுவாங்க. ஏன்னா உங்க ஜாதகத்துடைய தன்மை அப்படி. ஏன்னா ஏழரை சனி கேட்குறது இன்னலைத்தான் உண்டு பண்ணி கொடுக்கும், அவப்பேரு அவமானத்தை தான் உண்டு பண்ணி கொடுக்கும். சொல்லப்போனா மகர ராசி உத்ராட நட்சத்திரக்காரங்க, சூரியன் சொல்லக்கூடியது ஒரு குறிப்பிட்ட வயசு, சூரியன் சந்திரன் ஒரு பதிமூணு வயசு, செவ்வாய் ஒரு ஏழு இருபது வயசுக்கு மேலே ஏழரை சனி நடக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு மரணம் வரக்கூடிய அளவுக்கு அவமான அவப்பேர் வந்துட்டு போகும். ஒரு முப்பத்தெட்டு வயசுக்கு முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே தான் குரு மகாதசை.
அந்த குரு மகாதசையில் நகையை அடமானம் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு குரு பலன் போச்சு. அந்த மாதிரி நேரத்தில் அந்த காசு சம்பாதிக்கிறதுக்கு கணவனால் முடியாத ஒரு காரணத்தில் தப்பாக பழகுவீங்க. அது உங்களுக்கு அவமான அவப்பேரை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதே தனுசு ராசி திருவோண நட்சத்திரத்துக்காரங்க, சந்திரனுக்கு அதிபதியானவங்க, அம்பாளுடைய அம்சம்னு சொல்லலாம். அதுவும் நாலு பாதம். அப்ப சந்திர மகாசில திருவோண நட்சத்திரத்துக்கு ஏழு வருஷம் கணக்கு போட்டாலும் செவ்வாய் ஒரு ஏழு, ஏழு ஏழும் பதினாலு வயசு, பதினாலும் பதினெட்டும், பதினாலும் பத்தும் இருபத்தி நாலு, இருபத்தி நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டவங்க தான். ராகு கொடிய தசை நடந்திருக்குதான். அப்பையும் நீங்கள் கல்யாணம் பண்ணாலும் ரெண்டு தாரம் தான். முன்ன செஞ்ச சாப பாவத்தை இப்பிறவியில் அனுபவிக்க பிறந்திருக்கக்கூடிய தன்மையில நீங்கள் கஷ்டம்தான் படணும். கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பீங்க. அழகான பெண்களுக்கு அந்த அழகுக்கும் அறிவுக்கும் ஏற்ற மணாளன் கிடைக்காது. ஏன்னா ராசிக்கு ஏழாவது வீடு கடகராசி. நீங்களும் பெண் ராசி, அந்த கடகராசியும் பெண் ராசி. இப்படி ஒரு தொடர்பு வரக்கூடிய, ஒரு தப்பான தொடர்பு வரக்கூடிய அமைப்பும் உண்டு. மகர ராசிக்கு எட்டாவது வீடு மீன ராசி, சாரி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரன் கூட உங்களுக்கு தொடர்பு வர வாய்ப்பு இருக்கு. இடம் பொருள் ஏவல் ஆறு எட்டு பத்து பன்னெண்டு. அப்ப சிம்ம ராசி துலாம் ராசிக்காரங்களால் கூட உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனா தாம் பிள்ளைங்களுக்காக தாய் அவசாரியா போனான்னு ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பிள்ளைங்களுடைய படிப்புக்காக தாய் தப்பான வேலை கூட செய்ய வாய்ப்பு கொஞ்சம் இருக்கு. அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்காக. புருஷனால புண்ணியம் இருக்காது. எப்படியாவது பிள்ளைங்களை படிக்க வச்சுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பிள்ளைங்க மேலதான் அளவு கடந்த பாசம் இருக்கும். புருஷன் சரியா அமையாது. ஆம்பளையா இருந்தா மனைவி சரியா அமையாது. ஆம்பளையா இருந்தா ம பிள்ளைங்களுக்காக கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு எப்படியாவது கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆனா இது விதி, நீங்க ஏமாறணும் கேட்கறது. அந்த விதியால மண்ணுக்கிட்டு ம தெளிவு பண்ணிக்கிட்டு தான் கணவன் தாம் பிள்ளைங்க தன்னை சார்ந்தவங்க தான் முக்கியம், இறை அன்பு முக்கியம், இறைவனுடைய அனுகிரகம் முக்கியம்னு தாம் புருஷன் பிள்ளைங்களுக்கு துரோகம் பண்ணாம அற்புதமா வாழக்கூடிய பெண் தான் மறுஜென்மம் கிடையாது. அப்படி ஆசைப்பட்டு எங்கேயாவது தப்பான விஷயத்துல மாட்டிக்கிட்டானா மறுபடியும் ரீசர்க்கிள் தப்பான விஷயத்துல மாட்டிக்கக்கூடிய தன்மை இந்த மகர ராசிக்கு நிறையவே உண்டு. பட்ட கஷ்டத்துக்கு பிராயச்சித்தம் சொல்ல முடியாது. அவமானம் அவப்பேர் தான் நீங்கள் நிறையா சந்திச்சிருப்பீங்க. சட்ட சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. எல்லாத்தையும் இழந்திருக்கக்கூடிய நேரம் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆசை வார்த்தையில அன்பா பண்பா அரவணைச்சுக்குன்னு உன்னை அம்மாவா அப்பாவா அக்காவா என் மனைவியா என் நண்பனா பார்த்துக்கிறேன்னு சொல்லி மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு ஆண் பதில் சொல்லும். ஆனால் ஏமாந்துருவீங்க. இதே மகர ராசியில ஒரு ஆணா இருந்தா ஒரு பெண்ணு சொல்லும், ஏமாந்துருவீங்க. தயவு செய்து ஏமாறாதீங்க. நல்லா படிங்க.
தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க, இல்லாதவனுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க, கொடை வாங்கி கொடுங்க, கம்பளி வாங்கி கொடுங்க, நல்ல ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க, இறைவனை பிடிச்சிக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் நவம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது. நவம்பருக்கு மேலே புது அற்புதமான எண்ணங்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் மகர ராசிக்காரர்கள் விலகித்தான் இருக்கணும். புருஷனை விட்டு சேரக்கூடிய நேரம் வருது. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. இதெல்லாம் ஒரு இன்ஸ்டன்ட்டு, ஒரு ஆக்சிடென்ட்டுன்னு நினச்சி கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷமாக இருந்து சூப்பராக வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு இனிமே தான். மகர ராசிக்கானங்க காரர்கள் சிவபெருமானை பிடிச்சிக்குங்க, சித்தரை பிடிச்சிக்குங்க, மகானை பிடிங்க, ஆஞ்சநேயரை பிடிங்க, மெயினா முருகக்கடவுளை நேராக பிடிங்க. சனி பகவானுக்கு பிடிச்சவர் ஆஞ்சநேயர். சனி பகவானுக்கு இன்னும் பெரிய நட்பு யாருன்னு கேட்டீங்கன்னா முருகக்கடவுள். சனியும் செவ்வாயும் ஒன்று காரக தத்துவத்தில் பலன் கொடுக்கறதுல. வண்டி வாகனம் சொத்து சுகம் அடியாட்கள் பணியாட்கள் இன்னும் பல யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானுக்கு யூக்கள் செவ்வாய் பகவான் கொடுப்பார். ரத்த சூடு உடைய ஜாதக அமைப்பு, குணமுள்ள ஒரு அமைப்புடைய ஜாதகம். நீங்க லா படிச்சிருந்தீங்கன்னா அட்வொகேட்டாக இருந்தால் பெரிய உதவி, பெரிய ஒரு பதவி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அட்வொகேட்டாக இருந்தாலும் கணவன் மனைவி பிரிஞ்சு தான் இருக்கணும். இது விதி. மதியால வெள்ளி இனிமே சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சூரியன், சிவபெருமான், சந்திரன், அம்பாள், செவ்வாய், முருகக்கடவுள். இந்த மூணையும் பிடிச்சிக்கிட்டு துர்கா மாதாவை பிடிச்சிக்கிட்டு வழிமுறை பண்ணிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. சிவாய நம.